அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். சந்திரன் மாத துவக்கத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மேஷ ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். புதன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகி மிதுன ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி மிதுன ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் கும்ப ராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு உங்க தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதியில லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். தன வருமானம் மாத முற்பகுதியில உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும். குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். குடும்ப வருமானம் உயரும். ஆனாலுமே மாத பிற்பகுதியில், அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்க தனஸ்தானாதிபதி பனிரெண்டாம் இடத்துல மறைய இருக்கார். இன்னொன்னு, உங்க தனஸ்தானத்தையும் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்க்கிறார். அப்போ தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் காரணத்தினால தன வருமானம் என்னதான் இருந்தாலுமே அதை கையாளும் விதத்துல ஏதாவது ஒரு தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். அப்போ கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. குடும்பம் சார்ந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்திலையும் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அனுசரித்து செல்ல பாருங்க. குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையிட்டு அனுமதிக்காதீங்க. பேச்சு சார்ந்த விஷயத்திலையும் வாக்கு சார்ந்த விஷயத்திலையும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதல் கவனமும் நிதானமும் அவசியம் தேவைப்படும். ஏன்னா இந்த வாக்குஸ்தானாதிபதி பன்னிரெண்டுல மறையறார் மாத பிற்பகுதியில. வாக்குஸ்தானத்தை சனி பகவானும் பார்க்கிறார். அப்போ உங்க பேச்சுனால உங்க வாக்குனால சில நேரங்கள்ல உங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கலாம்ங்கிறதுனால அவசரப்பட்டு எங்கேயும் தேவையில்லாம பேசாதீங்க. வாக்கு கொடுக்கறதா இருந்தாலும் நிதானம் தேவைப்படும். எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வெளியில வர்றது உங்களுக்கு நல்லது. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்து அதிபதி புதன் பகவான் பனிரெண்டாம் இடமான விரயமோட்ச ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சாலுமே மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். ஜூன் பதினான்காம் தேதி வரைக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாத பிற்பகுதியில பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சாலுமே புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அப்போ சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இங்க ஏற்கனவே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உபஜயஸ்தானத்துல கேது அமர்வது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். புத்திகாரகனான புதனுடைய வீட்டுல ஞானக்காரகனான கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எந்த விஷயமா இருந்தாலுமே உங்க உள்ளுணர்வு சொல்றதை கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனாலுமே மூன்றாம் அதிபதி பனிரெண்டுல மறையும் காரணத்தினால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். யாருக்கும் முன்னின்று பணம் வாங்கி கொடுக்காதீங்க. இளைய சகோதர வகையில இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் இருந்தாலுமே ஏதாவது மனஸ்தாபங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால சகோதர வகையில சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. அதே மாதிரி பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க. டாக்குமெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு இடம் வாங்குறீங்க, பூமி மனை வாங்குறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது பண்றீங்கன்னா டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் மாத முற்பகுதியில லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம். தாயுடைய உடல்நலம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும். தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி தாயோட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் நல்ல பாண்டிங் இந்த காலகட்டத்தில் உருவாக்கும். தாய் வழி சொத்துக்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பூமி, மனை, இடம், வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிய முயற்சியிலேயே சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். மாதம் ஒரு பகுதியில சுக்கிரனும் பார்க்கிறார், சூரியனும் பார்க்கிறார், புதனும் பார்க்கிறார். அப்போ ஐந்தாம் இடம் பலமா இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்த காரணத்தினால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சில தடங்கல்கள் இருந்திருக்கலாம். காதல்ல ஒரு சிலருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கலாம். ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கு கூட சில தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனா இப்போ இந்த பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால, குழந்தை காரகனான குரு பகவானே இந்த குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால குழந்தை பாக்கியம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். காதல் காரகனான சுக்கிர பகவானே இந்த காதல் ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால காதலில் வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். நீண்ட காலமா காதலிக்கிறவங்களும் உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் எடுத்து சொல்லி காதலில் வெற்றி. இந்த காலகட்டத்தில் பெற்றோர்கள் கிட்ட உங்க காதலை சொல்லி புரிய வச்சு காதல் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா கலத்திர ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார், காதல் ஸ்தானமான ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார், முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவத்தையும் பார்க்கிறார். அப்போ உங்க சுய முயற்சியினால காதல்ல வெற்றி கண்டு திருமணம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை காதலிக்கிறவங்க காதல் திருமணத்துல இணையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் படிக்க நினைச்ச படிப்பை இந்த காலகட்டத்துல படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். ஆறாம் இடத்த அதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்றார் குரு பகவான். இதனால மூத்த சகோதர வகையில சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. கடன் கேட்டா உங்களுக்கு கடன் கிடைக்கும். ஆனாலுமே பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம். உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி உங்களால எந்த அளவுக்கு கடன் வாங்குனீங்கன்னா திரும்ப செலுத்த முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம். கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலே கலத்திரம் அமையக்கூடிய யோகம், அதாவது திருமணம் அமையக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆனாலும் கலத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குடைய விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். அஷ்டமாதிபதி சனி பகவான் இங்க சனி இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பா இருந்தாலும் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு, ஆயுள் பலத்தை கூட்டக்கூடிய அமைப்பு. ஆனாலுமே சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் மட்டும் அப்பப்போ வந்து போகும். வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பாக்கியாதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். சகல பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிக்க முடியும். தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். தந்தைக்கு இருந்த கடந்த கால உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும். குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். தெய்வ காரியங்கள் அடிக்கடி வீட்டுல செய்வீங்க. சகல செல்வங்களும் குடும்பத்துல நிறைந்திருக்கக்கூடிய அமைப்பு. மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு. நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே கர்ம தொழில் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத வளர்ச்சி, முன்னேற்றம், லாபம், பொருளாதார உயர்வு இதெல்லாம் நிச்சயமா இருக்கும். தொழில் வகையில இந்த காலகட்டத்துல வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. சமுதாயத்துல உங்க மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்க பெயர் புகழ் மேலோங்கும். விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், யூனிஃபார்ம் போட்ட தொழில் செய்யறவங்களுக்கும், டாக்டர், நர்சிங், ரத்தம் சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கும், நிலம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும், பூமி மனை சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் மாத முற்பகுதியில லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு. சகல லாபங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெருகக்கூடிய அமைப்பு. எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதே மாதிரி மூத்த சகோதர வகையில நல்ல பாண்டிங்கை உருவாக்கும். மூத்த சகோதர உறவுக்கு நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். மாத பிற்பகுதியில, அதாவது ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு லாபாதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில ஆடம்பர செலவுகள் செய்யறதை தவிர்த்துக்க பாருங்க. தேவையில்லாத விரய செலவுகள் சற்று கூடலாம்ங்கிறதுனால செலவுகளை குறைக்க திட்டமிட பாருங்க. பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி புதன் பகவான் மாத முற்பகுதியில லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு விரயாதிபதி விரயஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். நீண்ட காலமா போகணும்னு நினைச்ச இடங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சென்று வரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தடங்கல்களை அகற்றும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.